PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயுத பூஜை தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களோட வசூலை தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக 2 திரைப்படங்கள் வெளியாக இருக்குது. இட்லி கடை, காந்தாரா. அதனை தொடர்ந்து சிறு சிறு பட்ஜெட்டில் சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனைத் தொடர்ந்து ரஜினி கமலோட திரைப்படங்களும் ரிலீஸ் ஆக இருக்கிறது. மருதம் என்ற திரைப்படம் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆக இருக்கிறது. வித்தார் அவர்கள் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கொடிவீரன் போன்ற பல படங்களில் நடிச்சிருப்பாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அக்டோபர் 10 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஒரு 200 தேட்டரில் இந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணுதாங்க. மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். விவசாயம் சார்ந்த திரைப்படம் என்பது நல்ல ஒரு நடிப்பின் வெளிப்படுத்தும் அளவுக்கு ஒரு திரைப்படமாக அக்டோபர் 10. அதனைத் தொடர்ந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தையும் பார்த்திங்கன்னா தந்தார் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே புதுமுக நடிகர்கள் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தில் மனோபாலா போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. நிழல் ரவி நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அக்டோபர் 10 தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ரசிகர்கள் உற்சாகமாக பார்க்கலாம். குறைஞ்ச பட்ஜெட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த படத்திற்கு ஏற்றாற் போல் சில கதைகள் அமைஞ்சிருக்கும். படமும் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக தந்தார் என்ற திரைப்படம். இந்த திரைப்படமும் அக்டோபர் 10 தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. உற்சாகமாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு வரவேற்பு கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக மரியா என்ற திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. திரையரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கதைகளும் புதுமுகம் இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ 2 ஷோன்னு சொல்லி ஒரு 3 ஷோ வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் ஒரு நார்மலான கலெக்ஷனை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 48 லட்சம் கிட்ட அந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு தமிழகத்தில் மட்டுமே. மற்ற ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் ரிலீஸ் ஆகாத. வேர்ல்டு லெவலில் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து இட்லி கடை என்ற திரைப்படம் தனுஷ் இயக்கத்தில் தனுஷ், ராஜ்கிரண் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அருண் விஜய், பார்த்திபன் போன்ற சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தாலும் படத்தோட கதைகளம் என்பது ஒரு சூப்பரான ஒரு கிராமத்தை சார்ந்த கதைகளம். இந்த திரைப்படத்தோட பொறுத்த வரைக்குமே இட்லி கடை அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. படம் ஒரு சூப்பரான ஒரு கிராமத்தை சார்ந்த கதை. இட்லி கடை என்ற போஸ்டர் எல்லோரும் பார்த்துட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏதோ கடை தொடங்குறாங்க போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டாங்க எல்லாருமே தனுஷ் ஃபேனை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நம்ம தமிழ்நாடு மற்றும் கிட்டத்தட்ட ஒரு 38 கோடி கிட்ட தான் வசூல் பண்ணியிருக்கு வேர்ல்டு லெவலில் தமிழகத்தில். கேரளாவில் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி 3 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. அதனை தொடர்ந்து கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல மாநிலங்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் ஒரு 10 கோடி கிட்ட வசூல் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட மும்பை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம வேர்ல்டு லெவலில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இட்லி கடை திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு நல்ல ஒரு முதல் நாள் இப்போ புக்கிங் ஷோலாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. முதல் நாள் ஷோ பிரச்சனை என்பது பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. வேறு எந்த திரைப்படமும் அந்த சமயத்தில் வரல 1ஆம் தேதியில். அந்த சமயத்தில் அந்த திரைப்படத்தை விட்டு அருண் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே அந்த என்னை அறிந்தால் திரைப்படத்தில் வில்லத்தனம் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், பார்த்திபன், ராஜ்கிரண் போன்ற ஒரு ரசிகர் பட்டாளம் 80-90ல் கலக்கிய நடிகர்கள் எல்லாமே இந்த திரைப்படத்தில் நடிக்க வச்சிருக்கிறாரு. தனுஷோட இயக்கம் அவரோட இதை பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பெருமையாக ஓட்டிடுவாங்க அங்கங்கன்னு சொல்லி இந்த திரைப்படத்தை எப்படியாவது பாக்ஸ் ஆஃப் வசூல் எடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு ஒரு வசூல். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு நார்மலான ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆடியோ லான்ச்சிலேருந்து மிக பெருமையாக பேசப்படும் அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தார். ஆடியோ லான்ச் நல்லா பேசியிருந்தார். அப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் இட்லி கடை திரைப்படம். குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு தந்தையின் வழியை ஒரு மகன் படித்து அந்த இட்லி கடையை திரும்பியும் தன்னோட பிஸ்னஸை எப்படி கொண்டு வரணுங்கிறது அதில் இடையில வில்லனாக இவர் வராரு. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஓரளவு நார்மலான கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக காந்தாரா என்ற திரைப்படம் சாப்டர் 2. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காந்தாரா 1 பொறுத்த வரைக்குமே அந்த பாடல் ஏன்னு ஒரே சவுண்டு, குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு திரைப்படம் தான். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் முதல் முதல் நாளே ரிலீஸ் ஆன உடனே இந்த திரைப்படத்தோட வசூல் கிட்டத்தட்ட 89 கோடி கிட்ட வசூல் அடிச்சிருக்கு. தமிழகத்தில் மட்டுமே 89 கோடி. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஆந்திரா, கர்நாடகா போன்ற வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் 100 கோடி கிட்ட முதல் நாள் வசூலை எடுத்துருச்சு. அடுத்ததாக இரண்டாவது நாள் வசூல் என்பது இந்த திரைப்படத்தோட வசூல் இது திரும்பியும் பார்த்திங்கன்னா 90 கோடி கிட்ட அடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் 190 கோடி கிட்ட காந்தாரா திரைப்படத்தோட வசூல் கொடுத்துருக்கு. ஒரு குறைஞ்ச பட்ஜெட் தான். நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமுகமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு வசூல் எல்லா வேர்ல்டு லெவலில் அந்த திரைப்படத்தை கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட பாடலும் நல்லா அமைஞ்சிருந்தது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் தேட்டர்லாம் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இட்லி கடை திரைப்படத்தை பார்த்திங்கன்னா காலி பண்ணிருச்சு. ஏன்னா இந்த திரைப்படம் குறைஞ்ச பட்ஜெட்டில் தனுஷோட திரைப்படம் ஒரு நாள் முன்னே வந்தது. அந்த திரைப்படத்தை காலி பண்ணதுக்குன்னே இறங்கி வந்த திரைப்படமாக காந்தாரா திரைப்படம் இறங்கி வந்து பட்டி தொட்டியெல்லாம் எல்லா ஊர்களுமே காந்தாரா கலக்கி கொண்டிருக்கு. கிராஃபிக்ஸை பொறுத்த வரைக்கும் தூள் பண்ணியிருக்காரு. படத்தோட கதை என்பது ஒரு புது முகத்தை வச்சு எடுத்திருந்தாலும் படத்தோட கிராஃபிக்ஸ் தான் படத்தை வேறு லெவலில் கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. காந்தாரா திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி கிட்ட வசூல் கொடுக்கும். அந்த அளவுக்கு தீபாவளி முன்னக்கூட்டி இந்த திரைப்படம் ஒரு 2 வாரம் ஓடினாலே 600 கோடியை ரீச் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான காந்தாரா சாப்டர் 2 திரைப்படம் வந்திருக்கு. இந்த திரைப்படமும் வசூல் நல்லா கொடுத்துருக்கு. நீங்கள் போய் தேட்டரில் போய் பார்க்கலாம். இந்த திரைப்படத்தை ஒரு தரமான ஒரு திரைப்படம் என்பது காந்தாரா திரைப்படம். இட்லி கடையும் சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இருந்தாலும் இட்லி கடையை தூக்கி சாப்பிட்ட காந்தாரா திரைப்படம் வசூல் அதிகமாக எடுத்திருக்கு 200 கோடி கிட்ட. அடுத்ததாக அக்டோபர் 10 வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் மனிதன். 1987 SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்தது. சந்திரபோஸ் இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரகுவரன். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் 38 ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு ஹிட்டு. இப்பவும் திரும்ப இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுதாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்குவதற்கு இந்த திரைப்படம் வருகிறது. இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு சம்பவமான திரைப்படமாக இருந்தாலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது மனிதன். இந்த திரைப்படமும் 4K தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அம்மன் சன்னதி ரஜினி குரூப்னு சொல்லி ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறாங்க. பேனர் கட் அவுட்டு ரஜினி பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் வசூல் ரீதியாக ரீ ரிலீஸ்லேயும் நல்ல ஒரு சக்க போடு போடும். பொதுவாக ரஜினியோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தரமான திரைப்படங்கள் அது ரீ ரிலீஸில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுக்கும். அக்டோபர் 10 தியேட்டரில் 4K தரத்தில் டிஜிட்டலில் இந்த திரைப்படமும் வெளிவருகிறது. பொதுவாக இந்த இட்லி கடை காந்தாரா எல்லா திரைப்படத்தையும் தூக்கி சாப்பிட்றதுக்காண்டி மனிதன் திரைப்படம் களத்தில் இறங்குது. மனிதன் திரைப்படத்தோட கதைகளும் சூப்பராக இருக்கும். ரகுவரன் அவர்கள் வில்லத்தனத்தை மிரட்டியிருப்பார். வினு சக்கரவர்த்தி போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியை கலக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். பத்திரிகையிலே வெளிவந்துருச்சு. கிட்டத்தட்ட திரையரங்குகள் அக்டோபர் 10 திருவிழா போல கொண்டாடப்படும் மனிதன் திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஏ குரு ராஜா என்டர்பிரைஸ் தான் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் அந்த சமயத்தில் சக்க போர்டு போட்டது வசூல் ரீதியாக. திரும்பியும் பார்த்திங்கன்னா சக்க போர்டு போட போகிறது. பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 500 தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அக்டோபர் 10 திரையரங்கில் கொட்டு முரசு கொட்டும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் 40 ஆண்டுகள் சரித்திரமாக இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் உற்சாகமாக கண்டு மகிழ்கள். படத்தோட கதை சூப்பராக இருக்கும். நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க 1987இல். இப்போ தேட்டரில் போய் எல்லோரும் பாருங்கள் இந்த திரைப்படத்தை. 4K தரத்தில் தரமான ஒரு சம்பவமாக இந்த திரைப்படத்துக்கு ட்ரெய்லர் டீசர்லாம் இப்போ வெளியிடுவாங்க. இந்த திரைப்படமும் அக்டோபர் 10 திரையரங்கு வருகிறது. அதனைத் தொடர்ந்து உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் 1987இல் வெளிவந்த நாயகன் திரைப்படத்தை ரீ ரிலீஸு நவம்பர் 6 முக்தா பிலிம் தான் அந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படம் ஏற்கனவே ஒரு முறை பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாளுக்காண்டி ஸ்பெஷலாக நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரேஸில் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தீபாவளி தினத்தை வந்து வெளிவந்து சக்கப்போடு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம் நாயகன் திரைப்படம். நவம்பர் 6ஆம் தேதி திரையரங்கு வருகிறது. நாயகன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா 2 கதாபாத்திரம் 3 கதாபாத்திரத்தில் நடிப்பது போல் உலகநாயகன் அவர்கள் நடிச்சிருப்பார். குழந்தையிலேருந்து கஷ்டப்பட்டு அங்கே போய் பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி ஒரு தாதா ராஜ்யமாக இருக்கும் அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக 175 நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக நாயகன் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தையும் நவம்பர் 6 முக்தா புலிம 4K தரத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பல நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ரீ ரிலீஸ் பண்ணி பட்டி தொட்டியெல்லாம் கலக்க போகிறது. அக்டோபர் ஆயுத பூஜை இந்த சமயத்தெல்லாம் வெளிவந்த திரைப்படங்களோட வசூல் மற்றும் பாக்ஸ் ஆஃப் பார்த்தோம். அக்டோபர் 10லையும் வெளிவர திரைப்படங்களை பார்த்தோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இட்லி கடை காந்தாரா திரைப்படங்களோட வசூலை நம்ம குறிப்பாக பார்த்தோம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இட்லி கடையை காலி செய்த காந்தாரா, இட்லி கடையும் தாண்டி வசூல் காந்தாரா திரைப்படம் நல்ல ஒரு வசூல். இட்லி கடை நல்ல சிறந்த திரைப்படம் தான். நாயகன் மனிதன் திரைப்படமும் அக்டோபர் 10 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் கொண்டாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இட்லி கடை, காந்தாரா, நாயகன், மனிதன் இந்த திரைப்படங்களோட நிலவரங்களை நம்ம பார்த்தோம். குறிப்பாக ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வசூல் ரீதியாக காந்தாரா மிகப்பெரிய ஒரு வெற்றி.